வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவிலிருந்து இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி அதுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட Bharatiya Nyaya Sanhita B N S twenty twenty த்ரீயை பற்றி பார்க்கலாம். ஐபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு சாப்டரும் ஐநூற்றி பதினோரு செக்ஷனும் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே சுருக்கி பிஎன்எஸில் இருபது சாப்டரும் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு செக்ஷனுமாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி அப்படிங்கிறத பழைய வீடியோவில் நிறையா பார்த்துட்டோம். ஸோ இருந்தாலும் ஐநூற்றி பதினோரு செக்ஷனை வந்து நிறையா சட்ட செக்ஷனில் வந்து பழைய பிரிட்டிஷ் காலத்தில் எழுதப்பட்ட அந்த சட்டம் வந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுன்னு நிறைய செக்ஷனில் இருக்கும். அதை எல்லாமே எடுத்துட்டாங்க. சில செக்ஷனை சுருக்கி சப் கிளாஸாக கொடுத்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு செக்ஷனாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி மூணு சாப்டரில் மூணு சாப்டரை கம்மி பண்ணி இருபது சாப்டராக கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்தியா அரசாங்கத்தால் எழுதப்பட்ட BNS Bharatiya Nyaya Sanhita. ஐபிசிங்கிறது வெள்ளைக்காரங்காலத்தில் எழுதப்பட்ட சட்டம். ஓகே, BNS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருபது சாப்டர்ஸில் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு செக்ஷனை படித்தாலே இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கான தண்டனைகளை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு சாப்டர், அதில் மூணு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரிலிமினரி, ஆரம்ப நிலை அல்லது மு முன்னுரை அப்படிங்கிற பேரில் மூணு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் செக்ஷன் ஒன் சுருக்கமான தலைப்பு, அதனுடைய தொடக்கம் மற்றும் பிஎன்எஸோட பயன்பாடு அப்படிங்கிற ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய சப்கிளாஸ் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். சப்கிளாஸ் ஒன்று, இந்த சட்டம் வந்து பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்றே அழைக்கப்படுகிறது. சப்கிளாஸ் டூவில் இது வந்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அரசிதழில் அறிவிப்புக்கு பின்பே தான் இந்த சட்டமானது வெளியிடப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே தேதியில் வேறு சட்டங்களும் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறத தான் சப்கிளாஸ் டூவில் சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் த்ரீயில் ஒவ்வொரு நபரும் இந்த சங்கீதாவின் கீழ் தண்டனைக்கு ஆளாக நேரிடும். நம்ம எப்படிப்பட்ட தண்டனைக்கு, அதாவது பிஎன்எஸ்ல சொல்லப்பட்ட சட்டத்திற்கு முரணான ஒவ்வொரு செயலுக்கும் அல்லது விடுபடுதலுக்கும் அவர் இந்திய இந்தியாவுக்குள் வந்து குற்றவாளியாகத்தான் இருப்பார் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தால் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை சரியாக செஞ்சால் தப்பில்லை, அதுக்கு முரணாக செஞ்சால் அந்த செயல் குற்றம் அப்படின்றாங்க. அதே போல் இதை செய்யணும்னு சொல்லி ஒரு ச சட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதை செய்யாமல் விட்டாலும் அதுவும் குற்றம் அப்படிங்கிறது இந்த சப்கிளாஸ் த்ரீல சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்து சப் கிளாஸ் ஃபோர், இந்தியாவில் தற்போது நடைமுறையில் உள்ள எந்த ஒரு சட்டத்தின்படியும் இந்தியாவிற்கு வெளியே ஏதோ ஒரு இடத்துல செய்யப்பட்ட குற்ற குற்றத்திற்காக விசாரிக்கப்பட வேண்டிய எந்த ஒரு நபரும் இந்த சங்கீதா விதிகளின்படி இந்தியாவுக்குள்ள ஒரு குற்றம் செய்தால் எப்படி அவரை நடத்தப்படுவாரோ அதே போல் இந்த சங்கீதாவின் கீழ் இந்தியாவிற்கு வெளியே செய்யக்கூடிய ஒரு குற்றத்திற்கும் அப்படியே நடத்தப்படுவார் அப்படிங்கிறத தான் செக்ஷன் ஃபோரில் சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் ஒன்றில் சப் கிளாஸ் ஃபைவ்ல இந்த பிஎன்எஸோட சில ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவிலேயோ இல்லை வேறு எங்கேயோ நடந்தால் அதுக்கு எப்படி தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு, இந்தியாவிற்கு வெளியேயும் அதற்கு அப்பாலும் உள்ள எந்த இடத்திலும் உள்ள இந்திய குடிமகன் ஒரு தவறு செய்தால் அது BNS டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே தான் தண்டிக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு, இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட எந்த கப்பல் அல்லது விமானத்திலும் உள்ள எந்த ஒரு நபரும் அது எங்கிருந்தாலும், இந்தியாவுக்கு வெளியில் போய் அமெரிக்காவிலேயே இருந்தாலும் அங்கு ஒரு தவறு நடந்தால் அதுவும் இந்த BNS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு வெளியேயும் அதற்கு அப்பாலும் உள்ள எந்த ஒரு நபரும் இந்தியாவில் அமைந்துள்ள ஒரு கணினி வளத்தை குறிவைத்து குற்றம் புரிந்தால் அதுவும் BNS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இது இந்த மூணுலேயுமே இந்த மூணு பாயிண்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் என்ற வார்த்தை இந்தியாவிற்கு வெளியே செய்யப்படும் ஒவ்வொரு செயலையும் உள்ளடக்கியது. அது இந்தியாவில் செய்யப்பட்டால் எப்படி தண்டனைக்குரியதோ அதே போல தான் இந்த BNS கீழையும் தண்டனைக்குரியது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இந்திய குடிமகனாக இருக்கும் ஏ அப்படிங்கிறவர் இந்தியாவுக்கு வெளியேயும் அல்லது அதற்கு அப்பாலும் உள்ள இடத்தில் ஒரு கொலை செய்கிறார். இந்தியாவில் அவர் இருக்கும் இடத்தில் அவர் எங்கே இருந்தாலும் இருக்கும் இடத்தில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் தண்டனைக்கு உள்ளாக்கப்படலாம் அப்படிங்கிறத இந்த பிஎன்எஸ்ல இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லலாம். அது ஏ பி அப்படிங்கிற இரண்டு நண்பர்கள் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு வேலைக்காக போகிறாங்க. வேலைக்காக போன இடத்துல இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையினால் ஏ அப்படிங்கிறவர் பி அப்படிங்கிறவரை அடித்து கொன்னுடுறாரு. ஸோ கொலை பண்ண முடிச்சுட்டு அங்கேருந்து அவர் தப்பிச்சு யாருக்கும் தெரியாமல் இந்தியாவுக்குள்ளே வந்துடுறாரு. ஸோ இந்தியாவுக்குள்ளே வந்த பிறகு இங்கே வந்துட்டாலும் அவர் அங்கே லண்டனில் பண்ணக்கூடிய ஒரு செயல் வந்து குற்றமாக கருதப்படுது, கொலை குற்றமாக கருதப்படுறதுனால ஸோ இந்தியாவுக்குள்ளே அவர் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த BNS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார் அப்படிங்கிறத தான் இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க.
இந்த பிரிவில் குற்றம் என்ற வார்த்தை இந்தியாவிற்கு வெளியே செய்யப்படும் ஒவ்வொரு செயலுமே உள்ளடக்கியது. அது இந்தியாவில் எப்படி தண்டனை கொடுக்கப்படுமோ அதே முறையில்தான் BNS டுவெண்ட்டி த்ரீக்குள்ள தண்டிக்கப்படுவர் அப்படிங்கிறத தான் தெளிவாக சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் ஒன் சப் கிளாஸ் சிக்ஸில் இந்த BNS உள்ள எதுவும் இந்த சட்டத்தின் கொடுக்கப்பட்டுள்ள எந்த ஒரு செக்ஷனுமே இந்திய அரசாங்கத்தில் பணிபுரியும் அதிகாரிகள், வீரர்கள், மாலுமிகள் அல்லது விமானப்படை வீரர்கள் கலகம் செய்தல் மற்றும் கைவிடுதல் ஆகியவற்றை தண்டிக்கும் எந்த ஒரு சட்டத்தின் விதிகளையும் அல்லது ஒரு சிறப்பு சட்டம், உள்ளூர் சட்டத்தின் விதிகளையும் இந்த BNS செக்ஷன் பாதிக்காது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஏ அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு கம்பெனி, ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறாரு. போன இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சம்பளம் பத்தலை, அப்படி இல்லை அப்படின்னா அங்கே நடந்துக்கிற அவங்கள அவரை நடத்துகிற முறை அவருக்கு வந்து பிடிக்கலை, இல்லை வேலை பளு அதிகமாக இருக்குது, இல்லை அங்கே நடத்துகிற கேண்டீன் வந்து இவருக்கு அந்த ஃபுட்டு இவருக்கு ஒத்துக்கிறல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைக்காக இவர் வந்து மேனேஜ்மெண்ட்டில் போய் முறையிடுறாரு. அவங்க கேட்க மாட்றாங்க. அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் அனைவரையுமே வந்து ஒரு கூட்டமாக கூட்டி ஒரு அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக எதிராக வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாரு. அப்படி போராட்டம் நடத்தினாலும் இவர் வந்து அவரோட உரிமையை அங்கே கேட்குறாரு அப்படிங்கிறதுனால இவர் செய்யப்பட்ட அந்த செயல் அப்படிங்கிறது இங்கே குற்றம் ஆகாது, not offence. அதே நபர் அந்த வேலையை விட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து ஆர்மியில் போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ ஆர்மியில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேயுமே இவருக்கு வந்து நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவர் பாடி அதுக்கு அக்செப்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவோ, இல்லை அங்கே கொடுக்கக்கூடிய உணவு வந்து இவருக்கு பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்கேயும் இவருக்கு வந்து அது செட் ஆகலை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மற்ற சிப்பாய்களை வந்து ஒன்று சேர்த்துட்டு இவர் போராட்டம் பண்ணினால் அது வந்து மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்திற்காக ஆர்மியில் வந்து தனி சட்டமே வச்சுருப்பாங்க, அதுதான் சிறப்பு சட்டம். அந்த சட்டத்தையுமே இந்த BNS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்து பாதிக்காது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஏன்னா சிறப்பு சட்டம் அப்படிங்கிறது அந்த துறை சார்ந்த இதாக இருக்கும், அது வந்து நாட்டோட பாதுகாப்பையே சீர்குலைக்கும். அதுக்காக அங்கே ஒரு சிறப்பு சட்டம் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு போ போகக்கூடிய சிப்பாய்கள் இல்லை இராணுவ வீரர்களோ இல்லை கடற்படை இந்த மாதிரி எந்த நபர்கள் வந்து அங்கே ஒரு போராட்டம் நடத்துனாங்களோ இல்லை அங்கே ஒரு ச கலகத்தை ஏற்படுத்துகிறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, என்ன ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த சிறப்பு சட்டம் வந்து ஒரு தண்டனையை விதிக்கும். அந்த மாதிரி விதிக்கக்கூடிய சிறப்பு சட்டத்தையுமே BNS பாதிக்காது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து உள்ளூர் சட்டம்னு சொல்லி ஒன்று பார்த்தோம். உள்ளூர் சட்டம்னா என்ன அப்படின்னா அஸ்ஸாம், கேரளா இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் வந்து அமோக விற்பனையில் இருக்குது. ஆனால் அது தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ண முடியுமா அப்படின்னா இங்கு தடை செய்யப்பட்ட ஒன்று. அப்போது கேரளாவுக்குள்ளேயும் அஸ்ஸாம் அந்த மாதிரி மாநிலங்கள்லையும் வந்து உள்ளூர் சட்டம்ங்கிறது அந்த லாட்ரி விற்பனையை வந்து அக்செப்ட் பண்ணுது. ஆனால் இங்கே வந்து அது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய உள்ளூர் சட்டங்களையுமே இந்த B N S twenty twenty three பாதிக்காது அப்படிங்கிறத தான் தெளிவாக சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு செக்ஷனுமே வந்து சப் கிளாஸ் நிறையா வர்றதுனால ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக கூட பார்க்கலாம். தெளிவாக புரிஞ்சால் மட்டுமே அடுத்த செக்ஷனுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பா.